Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் நீண்ட நேரம் படுக்கையில் புகுந்து விளையாடுவதற்கு உண்டான ஒரு சூப்பரான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும்போது உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் சரியாகும். ஒரு சின்ன மாற்றத்தை நீங்கள் செய்யுங்க போதும். சின்ன மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ரிசல்ட்டை அது ஏற்படுத்தும். நம்மளோட ஆட்களில், அதாவது மோஸ்ட்லி இந்தியன்ஸ்க்கு இந்த கலவி பற்றியதுனான நாலேஜ் முன்னைய காலத்தில் இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினர்கள் அப்படி இல்லை. நிறைய விஷயங்கள் இதில் கேள்விப்படுறாங்க, அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க, டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது தவறா சரியா அப்படின்னு கேட்டால், இது இயற்கையாக போச்சு அப்படின்னா அது எந்த தப்பும் இல்லை, பிரச்சனை இல்லை. வாக்ஷாயனரே சொல்கிறார், இருவருக்கும் இடையில் பரஸ்பர சம்பந்தம் இருக்கிற பேரில் நீங்கள் உறவின் போது எதை வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம். ஒன்னே ஒன்று, இருவருக்கும் ஒப்புதல் இருக்கணும். அருவருப்பும் கட்டுப்பாடும் இல்லாத உறவுதான் ஒரு திருப்திகரமான இன்பத்தை கொடுக்கும் உறவாக அமையும் அப்படின்னு வாக்ஷாயனர் சொல்றார். அதனால வாக்ஷாயனரை எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு, எப்படி அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்றாரு, அதன் பிறகு அதை எப்படி முழுமையாக செயல்படுத்தணும், முடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா அது உங்கள் கையிலேயே விட்டுட்டார். ஒன்றும் இல்லை, நாம் புள்ளி போடுவோம், ஒரு ஒரு கால் இன்ச் வரைக்கும் ஒரு கோடு போடுவோம், அவ்வளோதான். மீதி இருக்கிற கோடை நீங்கள் தான் போடணும், எல்லையை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் உறவிற்கு எந்த விதமான ஆண் பெண்ணினுடைய அந்த இல்லற உறவிற்கு யாரும் டெஃபினேஷன் கொடுக்கவே முடியாது. இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், அதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல ஜஸ்ட் ட்ரை அப்படி முயற்சி தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஃபீலிங் இருக்கும். இதில் வந்து வரையறையே கிடையாது. போர் செய்வதிலும் கலவி செய்வதிலும் எந்த விதிமுறையும் கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாடுக்கு நடுவில் யுத்தம் நடக்குது, நான் இந்த இடத்துல தான் நான் சுடுவேன், இந்த இடத்துல தான் குண்டு போடுவேன் அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா போருக்கும் கலவிக்கும் எந்த விதிமுறையும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை. ஒன்றே ஒன்று, ஒப்புதல் இருக்கணும். ஆணும் பெண்ணும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, அதாவது கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் இடையில புரிதலும் ஒப்புதலும் இருக்கணும். இதில் ஆண்களை சூழ்ந்து தான் அந்த கலவிங்கிற அந்த விஷயம் வந்து வரும். எல்லா உயிரினங்களுமே அதுதான். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களுமே, மனிதர்களைப் போல அனைத்து உயிரினங்களிலுமே ஆண் உயிரினம் உறவுக்கு செயல்படுத்தக்கூடியது, பெண் உயிரினம் உறவில் தன்னை உட்படுத்தி கொள்ளக்கூடியது. அதனால எப்பயுமே பாருங்க, ஆணினுடைய செயல்பாட்டை பொறுத்து தான் அந்த உறவின் நேரம் தீர்மானிக்கப்படும், இருவருக்குமான உச்ச நிலையும் தீர்மானிக்கப்படும், உச்சகட்டம். ஏன்னா ஒரு ஆண் நினைத்தால்தான் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும், ஒரு ஆண் நினைத்தால்தான் அவன் உச்சத்தை அடைய முடியும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஆண் அப்படிங்கிற கேரக்டர் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் நாம் டிப்ஸஸ் எல்லாமே ஆண்களுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு. பல ஆண்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்கறது என்னன்னா, எங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியவில்லை, என்ன காரணம்னு தெரியல. என்ன காரணமாக இருக்கும் எங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியல? என்ன சொல்லப்போனால் சிலருக்கெல்லாம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அதுக்குள்ளேயே எனக்கு வெளியேறிடுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க.
இந்த ஷார்ட் டைமில் வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் இருக்கிற ஆண்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க உளவியல் சார்ந்த பிரச்சனை. உடல் சார்ந்த பிரச்சனையிலும் இருக்கும், பட் ரொம்ப கம்மி தான். நீங்கள் மனதளவில் எனக்கு சீக்கிரம் வெளியேறும் என்று மனதில் நினச்சிக்கிட்டே ஈடுபட்டீங்கன்னா சீக்கிரம்தான் வெளியேறும். சில நேரங்களில் சீக்கிரமாக வெளியேறக்கூடிய ஒரு ஆணுக்கு உடனடியாக அதை சரி செஞ்சு நீண்ட நேரம் ஈடுபட வைக்க முடியாது. அப்போ அந்த ஆணுக்கு பொறுமையாக சில கவுன்சிலிங்கை கொடுக்கணும். அந்த ஆணுக்கு சில விஷயங்களை புரிய வச்சு அவனுடைய மனதை ஏமாற்றணும். மனதை ஏமாத்துறோம். எப்படிங்க ஏமாற்றணும் அப்படின்னு கேட்டால், உன்னால நீண்ட நேரம் ஈடுபட முடியும் என்ற நம்பிக்கையை மனதிற்கு கொடுக்க வேண்டும். நார்மலாக சொன்னால் கேட்குமா? மனசே மனசே நீ நீண்ட நேரம் ஈடுபடுவோம் மனசே அப்படின்னு சொல்லிட்டா ஒரு நாளைக்கு பத்து முறை சொல்லிட்டா மனசு ஈடுபடுமா? ஈடுபடாது. அதை அதை மனசு ஒத்துக்கணும். அழகாக சொல்லுவாங்க சைக்கலாஜிக்கலில், அழகாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இருட்டை கண்டு பயம் இருந்தால் அதை நீக்க ஒரே வழி இருட்டில் நடப்பது, இருட்டை எதிர்கொள்வது. இதுதான். இருட்டுன்னா உங்களுக்கு பயம்னா இருட்டில் போனீங்கன்னா இருட்டு பயம் போயிடும். நீங்கள் இருட்டை ஹேண்டில் பண்ணாமல் உங்களால் இருட்டின் மீதுள்ள பயத்தை போக்கவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போக்க முடியாது. ஃபஸ்ட்டு போகும்போது த ஒரு தடுமாற்றம் இருக்கும், பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் ஃபியர் கூட வரும், காய்ச்சல் கூட வரும். அதே ரெண்டாவது டைம் இருட்டில் போகும்போது எப்படி இருக்கும்? ஓகேவா இருக்கும், ஓகே ஓகே அப்படின்ட்டு. மூணாவது டைம் போகும்போது லைட்டாக பயம் இருக்கும். நாலாவது டைம் அஞ்சாவது டைம்லாம் you will do it, உங்களால் முடியும், நீங்கள் போயிடுவீங்க. ஏன்னா மனசே சொல்லுடே, நீ இருட்டில் போனால் பயப்பட மாட்டப்போ அப்படின்னு மனசு உங்களை தூண்டிவிடும். அதனால் மனதை நம்ப வைக்க வேண்டும், மனதினை நாம் ஒத்துக்க வைக்கணும். இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உறவில் ஈடுபடும் பொழுது தயவு செய்து உறுப்பின் மீதான கலவியில் அதிக ஆர்வம் காட்டாதீர்கள்.
உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டாதானே சீக்கிரமாக உங்களுக்கு திரவம் வெளியேறிடுது, கலவியும் சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுது. நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உறுப்பின் மீது கவனத்தை செலுத்தாமல் புற விளையாட்டுகள், உறவிற்கு முன்னதாக ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய அந்த புற விளையாட்டு என்றதை நம்ம சொல்கிறோம். ஃபோப்ளே அப்படின்னுட்டு ஆங்கிலத்தில் அதுக்கு அதை சொல்லுவாங்க. சில்மிஷங்கள், கொஞ்சுதல், கட்டியணைத்தல், முத்தமிடுதல், இந்த மாதிரியான சில்மிஷமான விஷயங்கள். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இதுதான் பெண்களை ரொம்ப கவரக்கூடியதும் பெண்கள் ரொம்ப விரும்புவதும் இதைத்தான். இதில் நீங்கள் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் ஈடுபடலாம். ஈடுபாட்டோட ஈடுபடுங்க, எனர்ஜியோட ஈடுபடுங்க. இப்படி ஈடுபடும் போது, இப்போ உதாரணத்துக்கு இதில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் இதில் ஒரு ஆஃப் அன் அவர், சொல்லப்போனால் ஆஃப் அன் ஹவர்லாம் ரொம்ப அதிகம், அரை மணி நேரம் ஈடுபடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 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 ஆக்சுவலாக ஒரு பெண்ணை திருப்தி அடைய வைக்க பத் பதிமூன்று நிமிடங்கள் தேவைப்படும்னு ஒரு தியரி இருக்குது. ஆனால் பதிமூணு நிமிஷம் ரொம்ப கம்மி தான் இப்போ இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், உங்களால் எவ்வளோ நேரம் அந்த ஃபோர் பிளேவில் ஈடுபட முடியுமோ அவ்வளோ நேரம் ஈடுபடுங்க. பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ ஈடுபடுங்க. இப்படி ஈடுபட்ட பிறகு பிறகு உங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுங்க. ஃபஸ்ட் டைம் ஈடுபடும் போது சீக்கிரமாக வெளியேறிடும். ஏன்னா இத்தனை நாள் உங்களோட மனசு சீக்கிரமாக வெளியேறுங்கிற ஒரு ஃப்ளெக்ஸ்லேயே இருந்திருக்கு, ஃபிக்ஸ்லேயே இருந்திருக்கு. ரெண்டாவது டைம் இதே மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வெளியேறும். மூணாவது டைம் கொஞ்சம் லேட்டாக வெளியேறும். இப்படியே நீங்கள் நாளடைவில் உங்களோட மனதினை என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் அப்படிங்கிற ஒரு கா ஒரு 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 எண்ணத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ தான் வெளியேறும். நீங்கள் நிறைய இடங்களில் பார்க்கலாம், சில ஆண்கள் அவர்கள் மனசு வச்சாதான் அவங்க உச்சத்தையே அடைவாங்க. ஏன்னா அவங்க மன ரீதியாக ரொம்ப அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. என்னால் இதை முட்டிக்க முடியும், என்னால் நான் எப்போ நினைக்கிறேனோ அப்போ தான் வெளியேற்ற முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட், திடமான மனநிலைன்னு சொல்லுவோம். இந்த எண்ணத்தில் ஒரு ஆண் இருக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நூறு சதவீதம் சொல்கிறேன், நீண்ட நேரம் இன்பம் நிச்சயம். சரிங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த ஃபோர்ப்ளேவில் வந்து ஒரு ஒரு எனர்ஜிக்காக ஈடுபடுறதுக்கும் சில பேர் ஃபோர்ப்ளேவில் ஈடுபட்டால் கூட வெளியேறிடும். உறுப்புக்கு எந்த வேலையும் இல்லைன்னா கூட நார்மலாக ஃபோர்ப்ளேவில் ஈடுபட்டால் கூட வெளியேறிடும். இதுக்கு பல காரணம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் சூடு அப்படின்னு சொல்லலாம், பாடி ஹீட். மெயினான விஷயம் ஆண்களுக்கு, இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு சந்திக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம்னா அது இந்த உடல் சூடு கம்ப்ளைண்ட். இந்த உடல் ஹீட் வந்து பலவிதமான வழிகளில் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இரவு தூங்கவில்லை அப்படின்னு சொன்னால் உடல் சூடு அதிகரிக்கும். நீங்கள் இன்றைக்கி நைட் தூங்கலாம், அடுத்த நாள் தலைவலிக்கும், கண் எரியும், ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கும், பதட்டமாக இருக்கும், வேலையே ஓடாது, காய்ச்சல் வந்த மாதிரியே இருக்கும். Because உங்கள் பாடி ஹீட் ஆகிருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா துரித உணவுகள், அதாவது ஸ்பைசி ஃபுட், அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட், இந்த மாதிரி ஃபுட்டுகளை இரவு நேரங்களில் ரொம்ப அன்டைமில், இரவு நேரம் சாப்பிட்றது கூட தப்பு இல்லை, ரொம்ப அன்டைமாக சாப்பிட்றது, ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு செரிக்காத உணவுகளை சாப்பிட்றது கண்டிப்பாக உடல் சூட பன்மடங்கு அதிகப்படுத்தும். இது ஒரு ரெண்டாவது ஒரு காரணம். மூணாவது ஒரு காரணம் என்னென்னா சுற்றுச்சூழல். சில பேர் வெளி ஒர்க் பண்ணுவாங்க, வெளியில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்க. ரொம்ப லாங் டேர்ம் மார்க்கெட்டிங், ஃபைனான்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களில், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், இந்த மாதிரியான வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு வெளியில தான் வேலை, வெயிலில் தான் வேலை. அதனால் அந்த ஹீட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் தனியாது. அந்த காலத்தில் விவசாயம் பண்ணாங்க வெயிலில் அப்படின்னு சொன்னால் மதியானம் கூழ் குடிப்பாங்க, பழைய கஞ்சி குடிப்பாங்க, சின்ன வெங்காயம் சேர்த்திக்குவாங்க. இதெல்லாம் எதுக்கு சேர்த்திக்கிட்டாங்கன்னா, அந்த வெயிலில் நாம் வேலை செய்யும் போது ஏற்படுற அந்த உடல் உஷ்ணத்தை இந்த உணவுகள் கூல் பண்ணும். ஆனால் நாம் இன்னைக்கு செய்கிறோமா? இந்த மாதிரியான இரவு நேர பணிகள், துரித உணவுகள், வெளியில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரவங்க, இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், தினம் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு இளநீ குடிக்கணும்.
டெய்லி ஒரு இளநீர் குடிக்கணும். இந்த இளநீர் குடிச்சிங்கன்னா மேக்சிமம் அந்த தூக்கத்தினால வரக்கூ அந்த தூங்காததுனால வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துரும், உடல் சூடை மெயின்டைன் பண்ணிக்கும். இது ஒரு டிப்ஸு. அடுத்து இந்த இது மாதிரி இல்லைன்னா கூட இன்றைக்கி சிஸ்டம் ஒர்க்கு, அதிகமாக ஃபோன் பார்க்கறது, அதிகமாக டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயத்துலேயே உடல் சூடு அதிகமாகும். இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான் மெஜாரிட்டியான ரீசன்ஸ். இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா அதுக்கு சில மூலிகைகள் சொல்லப்பட்டிருக்கு, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு அற்புதமான மூலிகை தாங்க பாதாம் பிசின் என்று சொல்லக்கூடிய பாதாம் மரத்திலிருந்து பெறக்கூடிய அந்த பாலை நல்லா கட்டிப்படுத்தி கோந்துன்னு சொல்லுவோம், நம்ம ஊர் சைடு கோந்தும்போம். இது எல்லா மரத்துலையுமே, வேப்ப மரத்தில் கோந்து இருக்கும், முருங்கை மரத்தில் கோந்து வரும், அரச மரத்தில் கோந்து வரும். இந்த மாதிரி பால் கொடுக்கும் மரங்கள், சில மரங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா கோந்து வரும், பசை மாதிரி இருக்கும். இதுவும் அதீத மருத்துவ குணம் கொண்டது. ஏன்னா உள்ளே இருக்க பாலோ அல்லது சாரோ தானே நம்மளுக்கு அந்த கோந்தை கொடுக்குது. ஸோ அந்த மரத்தில் இருக்கிற அந்த எசன்ஸ் அந்த கோந்துக்குள்ளே இருக்குல்ல, அவ்வளோ சக்தி இருக்குது. சொல்லப்போனால் முருங்கை மரத்து பிசினை வச்சு அற்புதமான சூரணங்களில் கலப்பாங்க. இழந்த ஒரு ஆண்களின் ஆண்மை சக்தியை மீட்டெடுக்க இந்த முருங்கை மரத்து பிசின் பயன்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்து பிசினுக்கும் பலன்கள் உண்டு. அதில் இந்த பாதாம் பிசின் பொதுவாக நட்ஸ் வந்து ஆண்களுக்கு ரொம்பவே நல்லது. அது பருப்புகள், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, இது எல்லாமே ஆண்களுடைய உடல் பலத்திற்கு ரொம்ப நல்லது. பன்மடங்கு உடல் பலத்தை அதிகரிக்கும். அதில் இந்த பாதாம் பிசின் வந்து கடைகளில் கிடைக்கும். இதில் சில ஸ்கேமும் நடக்குதுங்க. பாதாம் பிசினில் நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்குதுங்க. ஸோ நல்ல பாதாம் பிசினா தரமாக வாங்கிக்கோங்க. அது உங்கள் கையில் தான் இருக்கு. நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பைசா போதேன்னு வருத்தப்பட வேண்டாம். உடலுக்காக பணத்தை செலவு பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அந்த பாதாம் பிசின் வாங்கிட்டு ஒரு குண்டு மட்டும், அது பார்த்தீங்கன்னா குண்டு இதாக தான் இருக்கும்னு சொல்லப்போனால் ஒரு சுண்டக்காய் அளவு, ஒரு சுண்டக்காய் ஃபஸ்ட்டு அப்படி தான் நம்ம சில பேர் சொல்லுவாங்க நல்லா போடுவாங்க, நிறைய போட்டு ஊற வைப்பாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. சும்மா ஒரு சுண்டக்காய் அளவு எடுத்துக்கோங்க. சில பேர் பெரிய நெல்லிக்காய் அளவுகளை எடுப்பாங்க. அவ்வளோலாம் போட்டிங்கன்னா நிறைய கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் போடும்போதே நல்லா ஓரளவுக்கு நல்லா பஃபியாக கிடைக்கிறத பார்க்க முடியும். ஸோ ஒரு கு ஒரு சின்ன குண்டு எடுத்துட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் போட்டுருங்க. அந்த ஒரு சின்ன ஒரு குண்டு, ஒரு சுண்டக்காய் அளவுக்கு போட்டு இரவு முழுவதும் அதை அப்படியே விட்டுடுங்க. ஊறணும். இது ஊற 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 ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படியே அந்த தண்ணி ஃபுல்லாக அப்படியே ஜெல் மாதிரி வரும். இதை காலையில் அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு, அதாவது வடிகட்டிட்டு புது தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு முறை அலாசிக்கோங்க.
புரியுதுங்களா? க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி எடு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு வேணும்னா சுவைக்காக கொஞ்சம் பனங்கள் கண்டு நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு டேஸ்ட்டு வந்து லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸாக இருக்கும். நீங்கள் ராவாக சாப்பிட்லாமான்னு கேட்டால் இதில் சுவை இருக்காது, ஒரு மாதிரி கொமட்டும், ஒரு மாதிரி கொமட்டும். ஸோ அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ வெல்லம் லைட்டாக போட்டுட்டு அந்த ஸ்வீட்னஸோடு சாப்பிடுங்க. ஸ்வீட் ஸ்வீட் போட்டு சாப்பிட சொல்லிட்டாருன்ட்டு நிறையாவும் போட்டுக்க வேணாம். நார்மலாக ஒரு டேஸ்ட்டுக்கு போட்டு நீங்கள் காலையில் அதை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாங்க உடலில் இருக்கிற அதிகப்படியான ஹீட் மல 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 மலன்னு குறையிறதையும், அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆக்டிவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறதையும், இந்த தண்ணீரினுடைய சக்தி உடலில் இல்லைன்னா உடல் வறண்டு போயிடும், ஒரு டயர்ட்னஸ் கொடுக்கும், ஒரு தலைவலி ஏற்படும், கண்ணெரிச்சல் ஏற்படும், நாக்கெல்லாம் துவண்டு போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இது எல்லாமே இதை நீங்கள் சாப்பிட்றதுனால சரியாகும், பசி எடுக்கும், ஆண்களினுடைய அந்த உயிரணுக்களின் எண்ணிக்கை அபரிவிதமாக அதிகரிக்கும். மெயின் விஷயம், ஆண்கள் நீண்ட நேரம் ஆக்டிவாக செயல்படுறதுக்கு இது பயன்படும். நான் முன்னாடி சொன்னல, அந்த ஒரு அந்த ஒரு சலுப்பு, அந்த ஒரு தொய்வு, அந்த ஒரு தளர்வு இதெல்லாம் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக செயல்பட இது பயன்படும். ரெகுலராக சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். ரெகுலராக தாராளமாக சாப்பிட்லாம். ஆண்கள் சாப்பிடுங்க. பாதாம் பிசினினுடைய பலன்களை நீங்கள் நெட்டில் நார்மலாக சர்ச் பண்ணிங்கனாவே நிறைய பலன்கள் இருக்கும். அந்த அளவுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இயற்கை நமக்கு நிறைய வ வரங்களை மூலிகைகள் மூலமாக கொடுத்துருக்கு. அதை நாம தான் எடுத்து பயன்படுத்திக்கணும். கடவுள் வந்து அந்த காலத்தில் வ வரம் கொடுக்கும்போது ஆயுதத்தை கொடுப்பார். இந்த அந்த ஆயுதத்தில் அந்த சக்திகள்லாம் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோ அப்படிம்பார். அதனால் நம்ம மனுஷங்களுக்கு கடவுள் வரமாக கொடுத்தது மூலிகைகள். உங்களுக்கு ஒரு ஆணுக்கு மலடு பிரச்சனையா, சரியாக ஈடுபட ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதாம் பிசின் இருக்கு, ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, இன்ஸ்டன்டான ரிசல்ட் கிடைக்கும். பட் இதை சாப்பிட்டா கூட நான் சொன்ன மாதிரி தூக்கத்தை கரெக்ட் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு ஆறிலிருந்து எட்டு மணி நேர ஆழ்ந்த தூக்கம் மிக மிக அவசியம். ஒரு நாளைக்கு ரெண்டிலிருந்து மூன்று லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும், ரொம்ப அவசியம். அதே மாதிரி வேளை வேளைக்கு சாப்பிடணும், மூணு வேளையும் சாப்பிடணும்.
அதே மாதிரி சத்துள்ள உணவுகளாக சாப்பிடுங்க. தினம் ஒரு கீரை எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், வெரி சிம்பிள், இவ்வளோதான். நான் என்ன சொல்லுவேன், வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வேணும். ஒரு ஆண் பிள்ளை வீட்டில் இருக்குதுன்னா முருங்கை மரம் இருக்கும். முருங்கை மரம் ஒரு வீட்டில் இருக்குதுன்னா அந்த வீட்டில் ஆண் பிள்ளை இருக்கிறதா அர்த்தமாகணும். அந்த அளவுக்கு முருங்கை மரம் எல்லாரும் வளர்க்கணும். முருங்கை மரத்தில் இருக்கிற சத்துக்களை சொல்லணும்னா இன்னும் அரை மணி நேரம் நான் பேசணும். அது நான் பேச தான் போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சத்து. தினமும் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, தினமும் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. நீங்கள் கீரை வாங்கணுன்ட்டு நீங்கள் அங்கே ஓட வேணாம், இங்கே ஓட வேணாம், விலை கொடுத்தே வாங்கணும். ஒரு குச்சை நட்டு வைங்க, முருங்கை செடியை அப்படியே குச்சை நட்டு வைங்க. அதில் நார் சாதாரணமாக க கிடைக்கும். அந்த காலத்தில் தான் பூச்சி வரும்னு பயந்துக்குவாங்க. இன்றைக்கெல்லாம் மருந்துகள்லாம் விற்கிது. நாம் தெளிச்சு விட்டுட்டோம்னா பூச்சே வராது. அந்த இலைகளை எடுத்து அழகாக ஒரு பொரியல் மாதிரி, சிம்பிளாக ஒரு பொரியல் மாதிரி, முருங்கை முருங்கை இலை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது அற்புதமாக ஆண்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அதை பழக்கணும் குழந்தைகளுக்கு. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு வரமாக இருக்கக்கூடிய மூலிகைகள். ஸோ பாதாம் பிசினை பற்றி இன்றைக்கி நிறையா பார்த்தோம். அதோடு பல கூடுதல் தகவல்களையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.